Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
Miladi நபிக்கான தேதி மாற்றி தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பிறை 4ஆம் தேதி தென்பட்டதாக தலைமை காஜி அவர்கள் அதற்கான பத்திரிகையை வெளியிட்டிருந்தார். இதன் பிறகுதான் குறிப்பாக வரக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது 16ஆம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்படும் எதிர்பார்த்த நிலையில் தற்சமயம் தலைமை குறிப்பாக 17 செவ்வாய்க்கிழமை இந்த மிலாடி நபி விடுமுறை நாள் எனவும் அந்த நாள் கொண்டாடப்படும் என தமிழக அரசு அறிவிப்பிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். இருந்தபோதும் கூட இஸ்லாமிய மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்திதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் குறிப்பாக 16ஆம் தேதி கொண்டாடப்படும் என தெரிவித்த நிலையில் தற்சமயம் தமிழக அரசு மாற்றி விடுமுறை தினமாக 17ஆம் தேதி அறிவித்திருப்பது சற்று குழப்பங்கள் ஏற்பட்டாலும் கூட அது குறிப்பாக தொடர்பான விளக்கங்களையும் அதற்கான அறிவிப்பையும் தற்சமயம் அரசாணையாக வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மிலாடி நபி கொண்டாடப்படும் எனவும் அந்த நாள் விடுமுறை நாள் எனவும் தமிழக அரசு அறிவித்து அறிக்கை வெளியிட்டிருப்பது முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.